யாருக்கும் பேட்டி தருவதில்லை, எந்த பட விழாக்களிலும் கலந்து கொள்வதில்லை. இவ்விரண்டு விஷயத்தில் பிடிவாதம் காட்டுகிற ஜெய்யை கரித்து கொட்டிக் கொண்டிருக்கிறது இண்டஸ்ட்ரி. அவரிடம் இது குறித்து கேட்கும் சினிமாக்காரர்களிடம், ஏன் அஜித் சார் பண்ணினா மட்டும் ஒத்துக்கிறீங்க, நான் பண்ணா தப்பா என்கிறார் அவர். பெருமாள் கோவில் சுண்டலும் பேரின்ப விலாஸ் சென்னாவும் ஒன்னா என்று கேட்டு கதறும் இண்டஸ்ட்ரி ஒரு கட்டத்தில் அமைதியாகிவிட்டது. இப்படி நானும் அஜித்தும் ஒண்ணு என்று நிலைமை புரியாமல் பினாத்திக் கொண்டிருக்கும் ஜெய்க்கு இந்த தகவல் பேரிடியாக இருந்தால் ஆச்சரியமில்லை. ஜெய் நடித்து இந்த பொங்கலுக்கு திரைக்கு வரப்போகிற படம் எனக்கு வாய்த்த அடிமைகள். புயல் வரும் நேரத்தில் பொறிக்கடலை விற்க போன கதையாக விஜயின் பைரவா வருகிற நேரத்தில் எனக்கு வாய்த்த அடிமைகள் படம் வந்தால் என்ன ஆகும்? பெரும்பாலான தியேட்டர்களை பைரவாவுக்கு கொடுத்து விட்டார்களாம். ஜெய் படத்திற்கு சின்னஞ்சிறு தியேட்டர்கள், பாத்ரூமை கழுவியே பல வருஷமான தியேட்டர்கள் என்று கிடைப்பதால் பேசாம ரிலீஸை தள்ளி வைக்கலாமா என்கிற அளவுக்கு வெறுத்து போயிருக்கிறார்கள். இந்த விஷயமெல்லாம் எனக்கு எதுக்கு, நான் நடிச்ச படம் அஜித் நடிச்ச படம் மாதிரி என்று இன்னமும் வரட்டு தவளையாய் கத்திக் கொண்டிருக்கிறார் ஜெய். விட்டா ஜெய்ங்கிற பேர்ல தான் விஜய்ன்ற பேரே ஒளிஞ்சிருக்கு, அவருக்கு எதுக்கு இத்தனை தியேட்டர்னு கேட்டாலும் கேட்பாரு.